ஒரு நாள் அஸ்தினாபுரத்தின் மன்னன் சாந்தனு கங்கை ஆற்றின் புனிதமான கரையில் நடந்து கொண்டிருந்தார். திடீரென அவரது கண்களை ஒரு பெரும் அழகு ஈர்த்தது. அது வேறு யாருமில்லை, தெய்வீகமான கங்கை தேவி. அவளின் அழகில் சாந்தனு மயங்கினார். அவளை திருமணம் செய்து கொள்ளும் ஆவல் அவரது மனதில் பொங்கியது. சாந்தனு தனது விருப்பத்தை கங்கை தேவியிடம் தெரிவித்தார். கங்கை ஒரு நிபந்தனையுடன் ஒப்புக்கொண்டாள். நான் என்ன செய்தாலும் என்னிடம் கேள்வி கேட்கக்கூடாது. அமைதியாக இருக்க வேண்டும். காதலில் மூழ்கிய சாந்தனு உடனே நிபந்தனையை ஏற்றார். அவர்கள் திருமணம் செய்து கொண்டனர். மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சிறிது காலத்தில் கங்கை குழந்தைகளை பெற்றாள். ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் பிறந்தவுடன் அவளே அவர்களை ஆற்றில் வீசி அழித்தாள். சாந்தனு வலி தாங்க முடியாமல் தவித்தாலும் மௌனமாக இருந்தார். காதலுக்காகவும் தான் கொடுத்த வாக்குறுதிக்காகவும். ஏன் என் பிள்ளைகளை இப்படி அழிக்கிறாய்? அவள் விளக்கினாள். இவர்கள் அனைவரும் அஷ்டவசுக்கள். சாபத்தின் காரணமாக மனிதர்களாக பிறந்தனர். நான் அவர்களை சாபத்திலிருந்து விடுவித்தேன். இவனே பீஷ்மன், உலகம் அறிய போகும் வீரன். அவள் அமைதியாக பார்த்தாள். நீ கேள்வி கேட்டுவிட்டாய். எனவே இப்போது நான் செல்ல வேண்டும். அவள் பீஷ்மனை தன்னுடன் அழைத்துச் சென்று வளர்த்தாள். அவன் வலிமையும் ஞானமும் பெற்று ஒரு சிறந்த மகனாக உருவானான். கடைசியில் கங்கை பீஷ்மனை சாந்தனுவிடம் ஒப்படைத்தாள். பின்னர் மறைந்து விட்டாள்.